செல்ல குழந்தையே, இன்றோடு உன்னுடைய கஷ்ட காலங்கள் முடிந்து விட்டது. இன்று இந்த வராகி என்னுடைய வாக்கினை கேட்ட பத்தாவது நிமிடத்தில் என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் ஒன்று நடக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் ஆட்டி படைத்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் உன்னை விட்டு விலகி உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற சில விஷயங்களுக்கான நன்மைகள் எல்லாம் இனிமேல் ஒவ்வொன்றும் உனக்கு நடக்க தொடங்கும். என் குழந்தையே, எத்தனையோ பிரச்சனைகளை தாண்டி இந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நல்லது நடந்து விடாதா என்று நீ பார்த்து கொண்டிருந்த இந்த நேரத்தில் உனக்கான நல்ல விஷயத்தை கொண்டு உன் அம்மா உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, மனம் முழுக்க துன்பமும் துயரமும் இந்த வேதனை எப்போதும் உனக்குள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இதையெல்லாம் நடந்து நான் எப்படி இந்த வாழ்க்கையை வாழ்ந்து விடுவோம் என்று உனக்குள் இருந்த இந்த எண்ணத்தை மாற்றி உன் வராகி நான் அம்மா உனக்கு என்ன சொல்லி வருகிறேன் தெரியுமா? என் பிள்ளையே, அத்தனையிலும் இருந்து நான் உன்னை மீட்டெடுப்பேன். இந்த வாழ்க்கை உனக்கு சொந்தமாக்கி நான் நிச்சயமாக கொடுப்பேன். எவ்வளவு துயரமும் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை பிரச்சனையிலிருந்து உன்னை வெளிக்கொண்டு வந்து விடுவேன். அது மட்டுமல்லாமல் இந்த பிரச்சனைகளுக்கு காரணமானவர்களை நான் வெளியில் கொண்டு வந்து உன்னிடம் இதுவெல்லாம் என் பிள்ளைக்கு நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அல்லவா? இந்த வராகி இதையெல்லாம் செய்வாளா செய்ய மாட்டாளா, அவள் சொன்னதை நிறைவேற்றுவாளா நிறைவேற்ற மாட்டாளா என்று இந்த வாழ்க்கையில் எதுவும் நடத்தப்படுவதே இல்லை. என் தங்க பிள்ளையே என்று எண்ணுகின்ற என் பிள்ளைக்கு நான் நிரூபித்து காட்டுவேன். இந்த நேரத்தில் நான் வந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களையும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் அத்தனையுமே இனி உன்னை எப்படி வாழ வைக்கப் போகின்றது என்பதையும் நினைத்து நீ வருந்தாமல் உனக்கு நடத்தப் போகின்ற அத்தனை சூழ்நிலையும் கண்டு இனி எதுவாக இருந்தாலும் உனக்கு நடக்கப் போகின்ற அத்தனையும் அதை நம்மால் செய்ய முடியும் என்ற எண்ணத்தோடு என்பதை என் பிள்ளை நீ வாழ பழகி வைத்துக்கொள். இந்த நேரம் உன்னை ஆட்டி படைத்த அத்தனை தீய சக்திகளும் உன்னை விட்டு நுழைந்த உன் வாழ்க்கையில் விட்டு வெளியேறி சென்று விட்டது. உனக்கு இடைஞ்சல்களையும் இன்னல்களையும் ஏற்படுத்த துணிந்தவர்கள் எல்லாம் அங்கே பயந்து ஒரே மூலையில் முடங்கி நிற்கின்றார்கள். எந்த காலத்திலும் உனக்கு கஷ்டங்கள் ஏற்படாதபடி நான் இந்த வாழ்க்கையை உனக்கு உனக்கு நல்லபடியாக கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் என் பிள்ளை வரப்போகின்ற ஒவ்வொன்றும் உன்னை நல்லபடியாக வாழ செய்ய போகின்றது. என் தங்க பிள்ளையே, யாரால் என் பிள்ளைக்கு கஷ்டங்கள் வந்துவிட்டதாக எண்ணி அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாயோ அவர்களால் இன்று மிக பெரிய வேதனையில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அடுத்தவர்களுக்கு துரோகத்தை செய்துவிட்டு சந்தோஷமாக இருக்க முடியுமா? அவரவர் பிரச்சனைகள் அவரவர்களை நிச்சயமாக பின்தொடர்ந்து வரத்தானே செய்யும். இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக பின்னால் வந்து உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டேதான் இருக்கத்தான் செய்யும். அத்தனைக்கு மேலாக என் பிள்ளை நீ கஷ்ட கொடுத்து உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு துன்பங்களும் துயரங்களும் உன்னை வாட்டி வதைக்கின்ற இந்த நேரம் நான் உன்னோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றேன் என்கின்ற தெளிவை உனக்குள் கொடுத்து விட்டேன். இவர்கள் உன்னை விட்டு விலகி ஓடுவதையும் உன் கண் முன்னால் நான் நிரூபித்து கொடுக்க போகின்றேன். எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ வேதனைகள் என்று இவை எல்லாவற்றையும் கடந்த என் பிள்ளைக்கு ஒரு வாழ்க்கை உனக்கு வர வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகின்றாய். இவர்களை நாம் காண வேண்டும், காணக்கூடாது. நம் வாழ்க்கையில் இவர்களுக்கு எந்த இடமும் இல்லை. இவர்களை காணும் போது மீண்டும் மீண்டும் நமக்குள் மனவேதனை வந்து கொண்டே இருக்கும் என்றுதான் என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? அப்படி நீ யோசிக்க தொடங்கிய பிறகு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்குள் இருந்து உன்னை வெளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது. நீ யார் என்று உனக்கே அது தெரிய வரும்போது நிரூபித்து காட்டுகின்றேன். உன் வாழ்க்கையில் நீ சந்தித்தது போல வேறு யார் பிரச்சனைகளும் சந்திக்கவில்லை. உடர்ந்து இருந்து கொண்டே செய்த துரோகம், உடனிருந்து கொண்டே உன்னை ஆட்டி படைத்த இவர்கள் என்று எல்லாமே உன்னை ஒரு காலகட்டத்தில் ஒரு ஓரத்திற்கு தள்ளிவிட்டது. இனி எதுவுமே இல்லை இவர்களோடு நமக்கு என்று நினைக்கும் போது மீண்டும் உனக்கு ஒரு உத்தரவாதம் கிடைத்தது. நமக்கானதை நம்மால் நிச்சயமாக மீட்டெடுக்க முடியும். யாருடைய வார்த்தைகளுக்கும் யாருடைய செயல்களுக்கும் நம்மை பாதிக்காது என்று அவரவர் எண்ணுகின்ற எண்ணங்களுக்கு ஏற்றவாறு அவர்களின் வாழ்க்கையை அவர்கள் கையில் கிடைக்கும் போதும் என்ன சந்தோஷம் தேவைப்படும் என் பிள்ளை. அதனால் இதையெல்லாம் ஏறக்குறைய நீ கடந்து வந்து விட்டாய். உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த அத்தனை சோதனைகளிலிருந்தும் நீ வெளியில் வர துணிந்து விட்டாய். இனியும் வருத்தப்படவோ வேதனைப்படவோ துன்பப்படவோ உன் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை.
இந்த நிலை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக மாற வேண்டும். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை இப்போது எடுத்திருக்கின்ற இந்த முடிவினை ஒருபோதும் பின்வாங்கி விடாதே. சரியான நேரத்தில் சரியான கட்டத்தை சரியான திசையை நோக்கி என் பிள்ளை பயணம் செய்து கொண்டே இரு. உன்னுடைய பயணத்தில் யாரெல்லாம் இடைஞ்சர்கள் வருகிறார்களோ, யாரெல்லாம் உன்னுடைய பயணத்தில் உனக்கு இடையூறுகளை ஏற்படுத்துகின்றார்களோ அவர்கள் எல்லாம் என் பிள்ளை சரியான நேரத்தில் தக்க தண்டனை கொடுக்கப்படும் என்பதை மறந்து விடாதே. என் தங்க பிள்ளையே, வாழ்க்கை கொடுத்த அத்தனை விஷயங்களுக்கும் என் பிள்ளை நீ பின்னாலும் நீ செய்ய போகின்ற ஒவ்வொரு நன்மைகளிலிருந்தும் என் பிள்ளை நீ வாழ்க்கையில் சில நேரங்களில் சில விஷயங்களையும் சந்தர்ப்பங்களையும் உன்னை அதிகமான ஆழமாக யோசிக்க வைத்துவிடும். அந்த நேரத்தில் நீ சற்றென்று ஒரு முடிவை எடுக்கும் போது அது உனக்கு தெளிவான முடிவினை கொடுத்துவிடும். என் குழந்தையே, இதையெல்லாம் என் பிள்ளை நீ எப்போது உணர்வாய் தெரியுமா? எத்தனையோ பிரச்சனைகள் வந்த போதெல்லாம் அதிலிருந்து ஒரு சரியான முடிவு முடியாமல் நீ திக்கி திணறி கொண்டிருந்த அந்த நேரத்தில் உனக்கென்று சில விஷயங்களை சற்றென்று முடிவெடுத்த போதுதான் அதற்கான முடிவுகளையும் நீ எடுப்பாய். தீர்வும் கிடைத்துவிடும் என்பதையும் நீ அது உன் கைகளில் கிடைக்கும் போது அதை உணர்ந்து கொள்வாய். அம்மாவினுடைய அன்பில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பிரச்சனைகளையும் நன்மைகளையும் நான் என்னவென்று நிச்சயமாக உனக்கு ஒரு நாள் தெரிய வைத்து விடுவேன். இப்போது குழப்பம் இருக்கிறது என்று தேவையில்லாத விஷயங்களை என் பிள்ளை நீ எப்போதுமே விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு திற நினைக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் பார்த்து உனக்கு கெடுதலை செய்ய நினைக்கும் போது அதற்கான துன்பங்களையும் என் பிள்ளை நீ அனுபவிக்கின்றார்கள். எப்போதும் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுத்த போது என் பிள்ளை நீ நீ செய்த உன்னுடைய ஒவ்வொரு வேலையும் ஒவ்வொரு முயற்சிகளும் உனக்கு கை கொடுக்காமல் போனதற்கு என்ன காரணம் தெரியுமா? உனக்கு துரோகங்கள் செய்தவர்கள் அத்தனை பேரும் வலுவானவர்கள். அவர்களை இந்த நிலைக்கு அழைத்து செல்வது வந்ததே நீதான். அவர்களை மனதிற்குள் நீ அத்தனை தைரியத்தையும் கொடுத்து விட்டாய் அல்லவா? உன்னுடைய மனதிற்குள் உன் வாழ்க்கையில் விளையாடும்படி நீ அத்தனை இடத்தையும் கொடுத்து விட்டாய். உனக்கு தெரிய வரும் அல்லவா இவர்கள் துரோகிகள் என்று? ஆனாலும் சிலருடைய விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உச்சத்தை தொடும்போதுதான் அவர்களை யார் என்று நீ புரிந்து கொள்வாய்.
இல்லாதது போனால் கஷ்டங்கள் இப்படிதான் உன்னை துரத்தி கொண்டடிக்கும். என் குழந்தையே, இந்த நேரத்திலிருந்து உனக்கு வாழ்க்கை நிச்சயமாக தரப்போகின்ற சந்தோஷம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் வந்து விட்டது. எல்லா துன்பங்களையும் மறந்து வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். யாரெல்லாம் உன்னை வேதனைகளுக்கு ஆளாக்கினார்களோ இவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். நீ எப்போதும் மனதில் தைரியமாக இரு. அம்மாவின் அன்பு உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு இந்த தாயானவள் உன்னோடு இருக்கிறாள் என்பதையும் புரிந்து கொண்டு இனிமேல் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் உனக்கு துணையாக இருப்பாள். இந்த வெற்றி வராகி என்பதையும் புரிந்து கொண்டால் போதும். சந்தர்ப்பங்கள் உன்னை வாழ வைக்கும். இந்த சூழ்நிலைகள் உன்னை நல்ல நிலைக்கு உயர்த்தி செல்லும். அத்தனையும் நான் நடத்தி கொடுக்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.